அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் எல்லாம் எட்டாவது நாளை அடைந்திருக்கிறோம். சோதனை துன்பம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியில யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சில செய்திகளை அறிய இருக்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிவதற்கு முன்னால் அவனுடைய வரலாறை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், அஹ்சனல் கசஸ், இது ஒரு அழகிய வரலாறு, இதில் பல படிப்பினைகள் இருக்கிறது, சான்றுகள் இருக்கிறது என்று பல அடைமொழிகளை அதில் போடுகிறான். யூசுப் நபியை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகத்தை வந்து இந்த பெருமை ஆணவத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அப்ப அதை பத்தி கடுமையான பதிவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்றாங்க. அது பயங்கரமான மோசமான செயல். அதை பத்தி நிறைய தலைப்பு இருக்கு. பெருமை ஆணவம் இருந்தாலே அவன் நரகத்துல போய் தான் முடியும், அதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்ப மனித இனத்துல பெருமை கூறியவர்கள் யாரு என்று ஒரு கேள்வி வரும் பொழுது இதை தெரிஞ்சுட்டு இந்த செய்தியை தெரிஞ்சா கொஞ்சம் தெளிவு இருக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருமைக்கு தகுதியானவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான். அதுக்கு காரணத்தையும் சொல்றாங்க. அவங்க வாப்பாவும் தூதர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய வாப்பா ஆஹ் தாத்தா ஆஹ் பாட்ட அவங்களுடைய பாட்டனார் இப்ராஹிம் நபி, இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபி, நாலு பேர் தொடர்ச்சியா தூதர். அதுல பெருமை என்று சொன்னால் அது யூசுப் நபிக்கு மட்டும்தான் தகும் அப்படிங்கிற மனித இனத்துல அவங்க ஒரு ஒரு நபரை தான் சொல்லப்பட்டிருக்கு. பெருமைங்கிறது பிடிக்காத ஒன்று அல்லாவுக்கு அப்படி இருந்து சொல்லப்பட்டிருக்குது. அவங்களுக்கு நடந்த சில துன்பங்கள் அதுல எப்படிப்பட்ட ஒரு படிப்பினை இருக்கு பாருங்க. ஆஹ் யூசுப் நபியும் ஆஹ் ஒரு சூழ்ச்சி அடிப்படையில தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த வரலாறு நம்ம போக வேண்டாம். ஒரு இரண்டு மூன்று வசனத்திலே அவ்வளவு ஒரு படிப்பினை இருக்குது. அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. தள்ளப்படத்துல வந்து போய் நீங்க வந்து தெரு தெருவா போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க, அப்படியே யூசுப் நபியையும் நீங்க தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அவங்க தந்தையார் அனுப்புறாங்க. அப்போ ஒரு பகுதிக்கு வர்றாங்க. வர சில வந்து பலம்மா தஹல அலைஹி, ஒரு இடத்துல போய் நுழையிறாங்க. காலு யா அய்யுஹல் அசீஸ், அமைச்சரே மன்னரே எங்களுக்கு ஏதாவது தாங்க. அங்கதான் யூசுப் நபி இருக்கிறாங்க. ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு பல விஷயங்கள்லாம் முடிச்சு அந்த இடத்துல ஒரு பதவியில இருக்கிறாங்க. யூசுப் நபியில எங்களை அங்க ஒரு மன்னர்கிட்ட கேட்கறாங்க. இவங்களுக்கு பசங்க எத்தனை பேரு? பதினோரு பேர். பசங்கள்லையும் பஞ்சம் இல்லை. அவன் பதினோரு பசங்கிறது மொத வசனத்திலே வந்துடும். எஹ்தா அசரத கௌகபன், பதினோரு நட்சத்திரங்களும் வசம்சுவல் கமரும் இதெல்லாம் உங்களுக்கு சஜிதா செய்வது போல் நான் கனவு கண்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. பதினோரு யூசுப் நபியோட பதினொன்று, அவங்க வாப்பா அம்மா மொத்தம் பதிமூணு பேர் ஆச்சு. பிள்ளைகளுக்கு பஞ்சம் இல்லை. இவ்வளவு பெரிய பிள்ளைகளுக்கு இவ்வளவு வரையும் ஆஹ், அவங்களுடைய தந்தையார் வந்து ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறாங்க. அந்த வாங்கக்கூடிய பொருளையும் அதை பற்றி உள்ள வசனங்களையும் பாருங்க. அந்த அமைச்சர்கிட்ட போய், அமைச்சரே அசீஸ், நீங்க ஏதாவது ஒண்ணு தாங்க. வ மஸ்ஸனா வ அஹ்லனா துர்ர வ ஜினா, எங்களுக்கு குடும்பங்கள பயங்கரமான ஒரு துன்பம் பிடித்து விட்டது. அகலனா, எங்க குடும்பத்துல எல்லாரும் பயங்கர கஷ்டப்படுறாங்க. கஷ்டமே படக்கூடாது. எப்படிப்பட்ட பாரம்பரியத்துல உள்ளவங்க, தூதர் தூதரா வரக்கூடியவங்க, அவங்க எல்லாம் வந்து எப்படின்னா ஒரு கூட்டத்தை நிர்ணயம் பண்ணிட்டு போயிருவாங்க. கேட்டாலே எதுனாலும் கிடைச்சிடும். நாலு தலைமுறை தான், ஒரு தலைமுறை கிடையாது, நாலு தலைமுறை தொடர்ச்சியா வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க கடவுள் பேரை சொல்லி மோசடி பண்ணா ஊரையே தின்னுட்டு போயிருவானோ, தின்னு யாப்பம் விட்டு போயிருவானோ. இது அப்படி கிடையாது. இது இறை தூதர் நம்பிக்கையான பணி. நம்பிக்கையான அந்த கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்தாங்கன்னா அவங்க வர்றதுக்கு முன்னாடியே அங்க சாபியன்கள் இருந்தாங்க. ஒண்ணு ரெண்டு பேர் இல்ல, நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வரதுல ஒரு தௌஹீதுக்காரங்கிட்ட ஒரு நௌபல் பின் வரக்காட்ட தான் போய் கேட்பாங்க. அவங்களே இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண முடியுங்க, அதாவது ஈசா நபி வரையில. அப்ப அவ்வளவு சீக்கிரத்துல தௌஹீத் கொள்கை அப்படி அழிஞ்சு போயிடாது, அங்க இருப்பாங்க. அப்படி இருந்தும் கஷ்டம். அல்லாஹ் ஒரு பிடியை அப்படி வச்சிருக்கான். தூதர்மார்களுக்கு அவ்வளவு ஒரு பிடியை வைத்து பிள்ளைகள் வந்து பதினோரு பேர் நினைச்சா சம்பாதிக்கலாம். ரெண்டு பிள்ளைகள் பெற்றாலும் ஒன்றை பெற்றதுக்கு எரும மாடை பெற்றிருக்கலாம், ஒண்ணும் தரலாங்க. இங்க பதினோரு பிள்ளையை பெற்றுட்டு வந்து கஷ்டமாவும் இருக்குது, ஒண்ணுமே சொல்லல. ஒண்ணுமே சொல்லாம அல்லாஹ் இதுல ஒரு வரலாறு சொல்லி காட்டுறான். அப்ப இப்ப பொறு பொறுமையெல்லாம் கடைபிடிக்க சொல்றாங்க. போய் கேட்கிறாங்க. ஐயூவர் அஜிஷ்டம் குரு எப்படி கேட்கிறாங்கிற வசனத்தை கீழே உள்ளத பாருங்க. பன்னெண்டாவது சூறா எண்பத்தி எட்டு யூசுப்ங்கிற சூறாலே வருஷம் போல படிக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்கிறது. வஜேனா, நீங்க எனக்கு பயங்கரமான கஷ்டம் வந்துருச்சு, இருக்கிறத தாங்க. கையில வசத்த, அற்பமான பொருள் இருந்தா தாங்க.
அது அற்பமான பொருள்னா மட்டமான பொருள் தான் தாங்க, அதையும் கொண்டு போறோம். சத்து அதாவது தர்மமா தாங்க, தர்மமா தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது வந்து கட்டளையா கேட்கிறாங்க, சும்மா தாங்க, நீங்க எனக்கு தந்துதான் ஆகணும் சத்தக் அப்படின்னு சொல்லிட்டு அம்புரு அடிப்படையில் மாடி சென்ற காலமா கேட்காம வருங்காலமா கேட்காம ஏவலாக எனக்கு நீங்க தாங்க, இருக்கப்பட்டவங்க நீங்க தான் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையாகவும் கட்டளையாகவும் கேட்கறாங்க. அப்படிதான் கேட்டாகணும், இல்ல இல்ல இருக்கிறவங்க கொடுக்கணும். வலைனா இன்னா இல்லா எல்சலுல் முஸ்தத்திகி, அதுக்கு பதிலையும் அவங்களே சொல்லிடுறாங்க, எனக்கு நீங்க தந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், கூலி வழங்குவான் அப்படிங்கிறாங்க. இதுல எவ்வளவு படிப்பு பாருங்க, இவ்வளவு கஷ்டம் இருக்குது, போய் கேட்கவும் செய்யறாங்க, தர்மமா தாங்க கேட்காங்க. இருக்கப்பட்டவன் நீ, இல்லாப்பட்டவன் நான், எனக்கு சுத்தமா இல்லை. கேட்கறது யாரு பாருங்க, தூதர். தூதர் சாதாரண தூதர் இல்லை, பாரம்பரிய தூதர், நிறைய பிள்ளைகள் இருக்கிறது. இதுல ஒரு படிப்பினையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவங்களுக்கு இருக்குது. மனிதனா பிறந்தவர்கள் இருக்கிறது அந்த நம்பிக்கையை இழக்காம இருக்கிறதுக்கு ஒரு படிப்பினை பாடம். இந்த சூறாவே என்ன சொல்லப்படுதுன்னா இதுல பயங்கர படிப்பினை இருக்கு. குர்ஆனே மொத்தம் படிப்பினை, அதுலயே பிரிச்சு யூசுப் சூறாவை வந்து பயங்கர படிப்பினை என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பாருங்க, அதே சூறால அடுத்த ஒரு வசனம் வருது. கால இன்னமா அஸ்கு, நீங்க வந்து என்னுடைய துக்கமும் கவலையும் பயங்கரமாக இருக்கிறது. யாக்கூப் நபி சொல்றாங்க, உஸ்னி இலல்லா வஅலமு, நான் அல்லாஹ்ட்ட தான் முறையிடுறேன். அவங்க தூதர் வேற. இப்ப தூதர் நினைச்சா அதுல ரெண்டு விஷயம் இருக்குது. அவங்க நினைச்சா யூசுப் நபியை வந்து கண்டுபிடிச்சிடலாம், அவங்களாலே முடியல. அல்லாஹ் அப்படி மந்திரத்துல கண்டுபிடிக்கிறாங்களா அப்படிதானே ஏமாத்துறாங்க, அதுவும் முடியல. வறுமை இருக்கு. அல்லாஹ் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், ஒரு நிமிஷத்துல கொடுத்துடலாம். அதனால ஒரு சோதனை வரச்சுல என்ன செய்யறாங்க, பொறுமையா இருக்கிறாங்க. அவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அந்த இதை தான் கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுக்க போய் தானே போறாங்க, போய் தானமா கேட்க போறாங்க. ரொம்ப நான் கவலையில இருக்கிறேன், அந்த கவலை உங்களுக்கு தெரியாது, மாலா தாளமும் நான் அல்லாட்டையே முறையிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு அடுத்த ஒரு வசனத்தை மட்டும் நம்ம பார்க்கிறோம். பனி இதுகபு ஃபதஹஸ்ஸசு, என் மக்களை நீங்க சென்று யூசுப்பை தேடுங்க, தேடிட்டே இருங்க. காணா போயிட்டாங்க, இவங்க தானே சூழ்ச்சி பண்ணிட்டாங்க, தேடுங்கன்னு சொல்லியாச்சு. வஹி, உங்க சகோதரர் தேடுங்க. வலா யஅஸசு லிரூஹில்லா, நீங்கள் தேடுங்கள், அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நம்பிக்கை இழந்து விடாத அல்லாஹ் கொடுப்பான். நம்பிக்கை இழக்கிற மாதிரி வரதுல கொடுத்து என்ன செஞ்சிருவான், டக்குன்னு தூக்கி விட்டுருவான். உறுதியா இருக்கணும். கஷ்டம் வர்றதே அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லிட்டு தானே செய்யறான். இப்படி இப்படி சோதிப்பேன், உயிர் எடுப்பேன், அதை எடுப்பேன், இப்படி எடுப்பேன், எல்லாம் ஒரு பட்டியலே இருக்குது. எடுத்துட்டு நீங்க நம்பிக்கை இழக்காதீங்க, உறுதியா இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கிறவனே ஒரு சொல்லிட்டு எடுக்கிறதே ஒரு நமக்கு ஒரு முன்னறிவிப்பு தானே. ஒண்ணுமே தெரியாம எடுக்கலையே. உலகம் மொத்தம் பரிச்ச இந்த மாதிரி நடக்கும். தூதர்மார்கள் அனைத்து பட்டியலையும் ஒரு படிப்பினை இருக்குது, அனைத்து தூதர்மார்களையும் ஒரு படிப்பினை இருக்கு. அதுல ஒரு தூதரை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரூஹில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னஹு லா யஅசி மின் ரூஹி, அல்லாஹ்வின் அருளில் யார் தெரியுமா நம்பிக்கை இழப்பார்கள்? இல்ல கௌமுல் காஃபிரூன், காஃபிர்கள் தான் நம்பிக்கை இழப்பார்கள். அவன் தான் வந்து நம்பிக்கை இழக்கும். அப்போ ஒருத்தன் நம்பிக்கை இழந்தாலும் அவன் காபிருக்கு சமம். ஏன் நம்பிக்கை இழக்கிற? நல்லா நம்ப இருந்தா, நம்பி உறுதியாக இருந்தால் அவன் செய்வான் அப்படிங்கிற உறுதி இருந்தால் எப்படி அவன் நம்பிக்கை இழக்குவான்? அதுதான் அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதுதான் நமக்கு இதுல சொல்லக்கூடிய அறிவுரை. இன்னும் நிறைய அறிவுரைகள் அதில் இருக்கிறது. குறிப்பா ஒரு மூன்று வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்து ஒரு நல்லடியாரை பற்றி, நல்லடியார்கள் எப்படி இருக்கணும், அதுல ஒரு செய்தியை வந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். ஆல இம்ரான்ல நூத்தி முப்பத்தி நாலு வசனத்துல, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராயி வ தர்ராயி, நல்லடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் செழிப்பிலையும் வறுமையிலும். இப்ப சர்ராய் அவங்களுக்கு வந்து செழிப்பு வந்தாலும் சரி, வறுமை வந்தாலும் சரி, வறுமையை காரணம் காட்டி ஓடி ஒளிகிறது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், யார்ட்டையும் குடிக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இருக்கிறதுல கஷ்டமா வறுமையை சொல்றாங்க. வருமானம் பயங்கரமான பிடியா இருக்கும். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் வருமானம் கிடையாது, எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் கிடைச்சிருது, எல்லாத்துக்கும் வீடு வாசல்லாம் இருக்குது. அதிகமா சம்பாதிக்கிறதுக்கு தான் இப்போ உள்ள பேராசை இருக்கிற அடிப்படை வசதிகள் அதிகமான மக்களுக்கு இருக்கிறது. ஒண்ணு இல்லை. இது எப்படி சொல்ல போனா வறுமை, வறுமையிலையும் செழிப்பிலையும் நல்லடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் வல் காலில் கைர வல் ஆஃபின, அவர்கள் செலவிடுவார்கள். இருக்கிறத கொஞ்சம் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு போங்க, அந்த அது மூலியமா உங்களுக்கு இன்னொரு நன்மையை தந்துடுவான்னா, இன்னொரு நன்மையை சரி அந்த நன் அதை செய்ததுனால அந்த இன்னொரு பணியை அவங்களுக்கு லேசாக்கி விட்டுருவான்னா, அந்த மனசு இருந்துகிட்டே இருக்கணும்ல. கஷ்டம் வந்தோம்னா அப்படி உள்ளங்கள் இருக்கக்கூடாது. கஷ்டம் யாருக்கும் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு அப்படி இருக்கிற தன்மை வந்துட்டா அப்படியே அது அப்படி ஒரு மாதிரியா மாறிடும். ரெண்டு இவ்வளவுதான் இருக்குது கேட்கறான், ஒரு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கொடுங்க, ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுங்க, வறுமை கொடுங்க, அப்படி ஒரு அப்படி பின்னாடியே பின் வாங்கிடக்கூடாது. அதனாலதான் என்ன சொல்லி காட்டுறான்னா, செழிப்பிலையும் வறுமையிலும் செலவிடுவார்கள் அவர்கள். ஆஹ் ஆஃபின, அவர்கள் கோபத்தை மென்று முழுங்குவார்கள். மென்று முழுங்குவார்கள், அது உணவு மாதிரி இல்லை, ஒரு இலக்கியமாக சொல்கிறான். அந்த கோபம் வந்து சகிப்புத்தன்மையோடு இருப்பார்கள். மன்னிக்கணும்ல, நான் தான் நான் சொல்லிட்டேங்கிற அந்த வெறி கொண்டு அந்த நிக்கிற தன்மை இருக்கக்கூடாதுல்ல. அப்ப மண் மக்களை மன்னிப்பார்கள். அனில் நாஸ், மக்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அப்படிப்பட்ட நன்மை செய்தவரை தான் அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படிப்பட்ட ஆளை தான் நேசிக்கிறான். இப்படி மன்னிக்கிற தன்மை இருக்கணும், பெருந்தன்மைகள் இருக்கணும், செலவிடுற தன்மை இருக்கணும். இப்படிப்பட்ட தன்மை இல்லாத நேசிக்க மாட்டேன்னு அர்த்தம். இப்படிப்பட்டவனை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் வந்து இந்த ஒரு முத்திரையையும் பதிக்கிறான். அப்ப அந்த மாதிரி தன்மையை என்ன செய்யணும், நல்லடியார்கள் வளர்த்துக் கொள்ளணும். இந்த மாதிரி சிரமங்கள் சின்ன சின்ன இதெல்லாம் வந்து எறும்பு கடிக்கிற மாதிரி வந்தாலும் என்ன செஞ்சிடக்கூடாது, சோர்ந்து உட்கார்ந்துடக்கூடாது. அதை வந்து பார்த்துக்கணும். அடுத்து அதே மாதிரி ஒண்ணு சொல்லுறாங்க, அதே சூறால தான், வா இம்மா நபியு காத்தல, நபிமார்கள் அதிகமான படை படைகிட்ட போரிட்டு இருக்காங்க, சண்டையிடுறது. காத்தல மாஹு ரப்பியும் கசீரன், பெரிய பெரிய படைகள் கிட்டலாம் சண்டை போட்டிருக்கிறாங்க. பமா அருளிமா அசாபகும், அதனால அவங்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் நேர்ந்திருக்கிறது. சபீலில்லா, அல்லாவின் பாதையில் அவங்க போகும்போது துன்பங்கள் அப்படி நேர்ந்திருக்கிறது. அவர்கள் அதுக்காக என்ன ஆகல, வமா தஉஃபு, மஸ்தகானு, அவர்கள் பணிந்து விடவும் இல்லை, தளர்ந்து விடவும் இல்லை, சோர்ந்து போல. எதுக்கு இதெல்லாம் சொல்லி காட்டலாம்? நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டலாம் இந்த வரலாறு, மக்கள் நமக்கு சொல்லி காட்டலாம். இந்த மாதிரி நீங்க வந்து தளர்ந்துடாம நிக்கணும், உறுதியாக நிக்கணும். குர்ஆன்ல பார்த்தோம்னா எப்படி ஒரு முப்பது பெர்சன்ட் இந்த சோதனைகளை பத்தி நிறைய படிக்கணும் வந்துடும், இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பெர்சன்ட் ஆணவத்தை பத்தி வந்துடும். இப்படி வந்து இது இந்த மாதிரி ஒரு மூமின்ட்ட தன்மையா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தொழுகை சக்காத்தோட எச்சி புறத்து போய்கிட்டே இருக்கக்கூடாது. பல தன்மைகளை வரவழைத்துக் கொள்ளணும், நல்ல குணங்களை வரவழைத்துக் கொள்ளணும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலுக்கிலாயும் அவங்க வந்து உயர்ந்த எண்ணத்தில் இருந்தார்கள், நல்ல குணத்தில் இருந்தார்கள். இந்த கொள்கையை வரத்துக்கு முன்னாடியே குணம் இருக்கணும்ல. கொள்கை மட்டும் மாறக்கூடாது, குணமும் சேர்ந்து மாறணும். கொள்கை மாறினா குணம் நாசமா இருந்த கொள்கை மாறி என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒருத்தன் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டான், இஸ்லாத்திலே உறுதியா இருக்கிறான், குணம் பூரா கேடுகட்ட குணமா இருக்கு, ஒண்ணுமே தான தர்மம் இல்லை, நல்ல மனசு இல்லை, உயர்ந்த மனப்பான்மை கொள்கைக்கு வந்து அர்த்தமே இல்லை, அவனுக்கு அவன் நஷ்டம் தான் அவனுக்கு. அப்ப வந்து அந்த உயர்ந்த தன்மைகள் தான் ரொம்ப அடிப்படை தேவை. குடும்பம் வந்தாலும் தொடர்ந்து தேவைப்படாது, அந்த தன்மைகளை அதிகம் வளர்த்துக்கிறது. இதுதான் அது அதனுடைய வசனங்களை சொல்லப்படுது. வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், அவர்கள் பலவீனம் அடைந்து விடவும் இல்லை, பணிந்து விடவும் இல்லை, சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். அனைத்த துன்பம் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருந்தார்கள் சொல்லி அல்லாஹ் அதை என்ன செய்யறான், பாறை சாட்டுகிறான். அதுக்கப்புறம் ஒரு வசனத்தை பாருங்க, இது ஒரு முக்கியமான வசனம், நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டதுதான். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலு ஜன்னா, சொர்க்கம் செல்லணும் நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், சொர்க்கம் செல்லணும் நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்றால் ஜன்னத்தை வல்லம்மா யஅதியன்னக்கும் மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும், நீங்கள் சொர்க்கம் செல்லணும் என்று ஆசைப்பட்டு விட்டால் இதற்கு முன்று கபலுக்கு முன்பு முன்பு சென்ற சமுதாயங்கள் சந்தித்ததை சந்தித்து விட்டுத்தான் நீங்க சொர்க்கம் செல்ல முடியும். முன்பு என்ன சந்திச்சாங்க அதை விளக்குறான். மஸ்தத்துமுல் பஅசாவு வ தர்ராவு, அவர்கள் சந்தித்தது என்ன தெரியுமா? சந்தோஷமும் நல்ல அழகா இல்லை, பயங்கரமான வறுமையும் துன்பமும் சந்தித்ததுன்னா என்னது? இதுதான் சந்தித்தாங்க. தர்ராவு, அவர்கள் எப்படிப்பட்டார்னா வஸில்சிலு, ஆட்டி வைக்கப்பட்டார்கள். ஆடு கிடு கிடுன்ற ஒரு ஒரு இதுல இருப்பாங்க. கவலை என்ன கவலைங்கிற ஹத்தா யகூலு ரசூலு வல்லதீன ஆமனு மாஹு மதா ரசூலுல்லாஹ், ரசூல்மார்கள் கூட இருந்தவர்களும் ரசூல்மார்களும் மாஹு மதா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி எப்ப வரும் எப்ப வரும் என்று அலக்களிக்கப்பட்டார்கள், ஆட்டி வைக்கப்பட்டார்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சொர்க்கம் செல்ல முடியும் நல்லா அம்பசிபதும் அதுக்குள் சொன்னால் முதல்ல சொல்லிடலாம், நீங்க லேசாக செல்ல முடியாது, இதையெல்லாம் சந்தித்துத்தான் செல்ல முடியும் என்பதை முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையை சொல்றான் அல்லாஹ். அதுக்கு மறுபடியும் நமக்கு ஒரு அருமருந்தா மத்தியிலே ஒன்று சொல்றான். அலா, நீ கவலைப்படாதீங்க, எச்சரிக்கையா இருங்க. என்ன சொல்றான்? அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வின் உதவி அருகாமையில் தான் இருக்கிறது.
கவலைப்படாதீங்க, அல்லாஹ் கைவிட்டுருவான்னு நினைக்கக்கூடாது. நிச்சயமாக அவனுடைய மகத்தான உதவி அருகாமையில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு அருமருந்தாக என்ன சொல்றான், என்ன சிரமம்னா அல்லாஹ் ஒரு சோதனையை வைத்திருக்கிறான், அதுக்கப்புறம் ஒரு என்ன இருக்கும், ஒரு கயர் அதுக்கு இருக்கும் என்பதுதான் அதனுடைய செய்தி. அல்லாஹ் சொல்லுவான். அதனால தளர்ந்து போயிடாதீங்க. எல்லா நபிமார்களுக்கும் அந்த சோதனையை கொடுத்துட்டு கொடுத்துட்டாலும் என்ன செய்யலாம், காப்பாற்றக்கூடிய செய்திகள் அவ்வளோ இருக்கிறது. அதுல ஒரு செய்தியை பாருங்க. எனக்கு மூமினை நினைத்தால் அஜிபல் அம்ரில் மூமினின், இந்த செய்தியை பாருங்க. மூமினை நினைத்தால், இது மூமினுக்கு மட்டும்தான், மூமினை நினைத்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னல் அம்ர குல்லுஹு, அவனுடைய அனைத்து காரியமும் எப்படி இருக்குன்னா அதிசயமா ஆச்சரியமாக இருக்கிறது. கைர வலைசதாரிகள் அஹதா இல்லா மூமினின், அது மூமினை தவிர மற்றவர்களுக்கு இல்லை. தெளிவா சொல்லியாச்சு. அப்ப என்ன அப்படி இருக்குது? வசாபத்துக்கு சர்வ சக்கர பகான கைரவும், அவருக்கு ஒரு நல்லது நடந்தது, கயிறு நடந்ததுன்னா என்ன தெரியுமா செய்வார்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திடுவார். முடிஞ்சு போச்சு. வகான அசாபத்துக்கு சர்வ சபர ஃபகான கைரவு, அவருக்கு ஏதாவது கேடு நடந்தால் என்ன தெரியுமா செய்யணும்? பொறுமையாக இருக்கணும். ஒரு துன்பம் நடந்துட்டு பொறுமையாக இருக்கணும். நன்மை நடந்தா என்ன செஞ்சிருக்கணும்? நன்றி செலுத்தணும். இந்த ரெண்டு செய்தாலே அவர் வெற்றி பெற்றுவார். அதுதான் அவருடைய அளவு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களோட ஹதீஸ். ஆனா நன்மைகள் நடந்ததும் அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும், அதுக்கு ஆடக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. துன்பம் நடந்தா பொறுமை கற்றுக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு பதில் ஒண்ணுதான் வருது. நம்ம வாயையும் நம்மளுடைய அமைப்பையும் பொறுமையாக சகிப்புத்தன்மையா வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம அதிலே பாதி ஜெயிச்சிடலாம். அதுதான் அவருடைய செய்தியாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியும் அடுத்தடுத்த நாட்களில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.